ம், நோ ப்ராப்ளம். ம் ஆ ம் நோ ப்ராப்ளம் அம்மா. ம் ராஜேஸ்வரி நானும் ஒரே இலையில சாப்பிட்றோம். ம் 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 ஐ காந்திமதி, ஆ காந்திமதி, ஆ ம்
ஆ, என் பேர் ரிஷிகா. இது உச்சா போயிட்டு வரேன்.
ம் சார்னு கூப்பிடக்கூடாது, அங்கிள்.
Okay uncle.
ஆ ம் ம் ஆ
என்னடா போயிட்டு வந்துட்டியா?
சார், அங்க பாருங்க.
வர வர வர.
கம்பீரமான முகம்.
ம் ம் ம். இன்னைக்கு என்ன புண்ணியம்னா ராஜேஸ்வரியால சிவனை கிட்ட போய் பார்க்க புண்ணியம் கிடைச்சது எனக்கு. ராஜேஸ்வரியால ராஜேஸ்வரியால சிவனை கிட்ட போய் பார்க்க வேண்டிய புண்ணியம் கிடைச்சது.
ரொம்ப கஷ்டம் போச்சு.
ஆ
எனக்கே மூச்சு. என்னடா பட்ட தண்ணியா? ஆ
மா சாப்பாடு போடுங்கம்மா, எனக்கும் ராஜேஸ்வரிக்கும் பசி எடுக்குது இல்ல? ம் போடுங்க. ராஜேஸ்வரிக்கு என்ன பசி எடுக்குது?
மேம், இன்னும் அதிகமா போடு சாருக்கு.
ம் போதும் போதும் அம்மா, இது மேல வேணாம்.
சார் இருங்க இருங்க சார், இங்கதான் சாப்பாடு தாராளமா இருக்கு சார்.
இல்ல இல்ல அவ்வளவுதான் அவ்வளவுதான். இல்ல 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 முடியாது என்னால, அவ்வளவுதான். நான் இன்னைக்கு நான் இன்னைக்கு சந்தோஷமா சாப்பிட்றேன் ராஜேஸ்வரி கூட.
இங்க ரெண்டு பேருக்கும் சாப்பிடுங்க சார். குழம்பு வேணுங்களா, கார குழம்பு வேணுங்களா சார்?
என்ன சாப்பிட்ற ராஜேஸ்வரி?
கார குழம்பு ரசமா
என்ன வேணும்? சாஸ் பண்ணிக்கோ. மோரா?
மோரா சளி பிடிக்கண்டா பட்டே.
ஓகே.
கார குழம்பு இருக்குது, சாம்பார் இருக்கு, ரசம் இருக்கு, பொரியல் இருக்கு.
பால் குழம்பு போடு.
ஆ ராஜேஸ்வரி என்ன சொல்றா நான் அதை சாப்பிட்றேன். ம்
என்னடா வேணும்?
போடு.
அவ்வளோதான்.
சாருக்காக ஒத்துழைப்பு போடா.
ம்
பொரியல் வைக்கிட்டாடா பட்டே.
ம்
வேண்டாமா, போதும். சரி, உங்களுக்கு வேணுமா பொரியல்?
போதும், அவ்வளோதான். முச்சுடி சாப்பிடு, அவ்வளோதான்.